அண்ணாமலையானுக்கு போற்றி. karthigai தீப திருநாளின் மகிமை, ஜோதியாய் நின்ற அண்ணாமலையாரின் மகிமையைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். பஞ்சபூத தலங்களின் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை திருத்தலம். சிதம்பரம் நடராஜ பெருமானை தரிசனம் செய்தால் முக்தி கிடைக்கும். புண்ணிய பூமியான காசியில் இருந்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் இருந்த இடத்தில் இருந்தபடியே இறைவனை நினைத்தவுடன் முக்தி கிடைக்க மிகவும் சிறந்த இடம் திருவண்ணாமலை திருத்தலம் மட்டும். இதையன்றி வேறு எங்குமே கிடையாது. இங்கு சிவனே மலையாக காட்சியளிக்கின்றார். அப்படிப்பட்ட திருத்தலத்தின் வரலாறைத்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். வாங்க திருவண்ணாமலை அண்ணாமலையின் வரலாறுக்குள் போகலாம். ஒரு முறை விஷ்ணுவுக்கும் பிரம்மதேவருக்கும் பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவருள் யார் பெரியவர்கள் என்பதை வாக்குவாதம் வளர்ந்து கொண்டே போனது. இந்த வாக்குவாதத்தில் இருவரும் தங்கள் கடமையை மறந்தனர். இதனால் உலகம் மிகவும் துயரத்திற்கு உள்ளானது. இவர்களின் ஆணவத்தை அடக்க எனது அடிப்பாதத்தையும் முடி தலை உச்சியையும் யார் முதலில் கண்டு வரார்களோ அவர்களே மிகப்பெரியவர் என்று அவர் கூறி போட்டி வைத்தார். அத்துடன் அடிமுடி காண முடியாத ஜோதி ரூபமாய் அவர் நின்றார். போட்டியை இருவருமே ஒப்புக்கொண்டனர். வராக உருவம் கொண்டு சிவபெருமானின் அடியை காண மண்ணை தோண்டியபடி பாதாளத்திற்குள் பாய்ந்தார் மகாவிஷ்ணு. முடியை காண்பதற்காக அன்னப்பறை வடிவம் கொண்டு சீறி பாய்ந்தார் premmadevar. பல ஆண்டுகள் கழித்து மகாவிஷ்ணுவால் சிவபெருமானின் அடியை காண முடியவில்லை என்று ஒரு கட்டத்தில் தன்னால் முடியவில்லை என்று கூறி மேலே வந்துவிட்டார். பிரம்மதேவரும் இதேபோல் பல ஆண்டுகளாக உச்சி நோக்கி பறந்து சென்று கடலுக்குள் இருந்து பார்க்கும்போது கண்ணுக்குள் தெரியாத கடற்கரை போல சிவபெருமானின் முடியை பார்ப்பது மிகவும் ஒரு அதிசயமாக இருந்தது. அப்போது சிவபெருமானின் தலையிலிருந்து தாளம்பு ஒன்று 40,000 ஆண்டுகளாக கீழ் நோக்கி வந்து கொண்டிருந்தது. அந்த தாளம்புவை பார்த்த பிரம்மதேவனுக்கு புத்தி பேதலிக்க தொடங்கியது. ஆம், அவர் குறுக்கு வழியில் வெற்றி ருசியை விட எண்ணினார். அதற்காக தாளம்புவிடம் போய், நான் சிவபெருமானின் முடியை தேடி சென்று கொண்டுள்ளேன். ஆனால் என்னால் இதற்கு மேல் செல்ல முடியுமா என்று தெரியவில்லை. எனவே நீ வந்து நான் சிவபெருமானின் முடியை கண்டதாக கூற வேண்டும் என்று கூறினார். முதலில் மறுப்பு தெரிவித்த தாளம்பு பிரம்மதேவனின் மிரட்டலால் ஒப்புக்கொண்டது. இருவரும் சிவபெருமானிடம் வந்தனர். தான் முடியை கண்டுவிட்டதாக தெரிவித்தார் premmadevar. அதற்கு அந்த தாளம்பூதான் சாட்சி என்று கூறினார். தாளம்பூவும் ஆம் என்று பொய் கூறியது. பிரம்மதேவனும் அவருடன் சேர்ந்து தாளம்பூவும் பொய் பேசியதை கண்டு ஆவேசம் கொண்டார் சிவபெருமான். நெருப்பாய் நின்ற சிவபெருமானை கண்டதும் பெரும் அச்சத்தில் ஆடிப்போனார்கள் பிரம்மதேவனும் தாளம்பூவும். பின்னர் சிவபெருமான் கூறினார், என்னிடம் பொய் கூறிய உனக்கு இனி பூலோகத்தில் எங்கும் கோவில்கள் இருக்காது, பூஜை வழிபாடு என்றும் எதுவும் உனக்கு கிடைக்காது என்று பிரம்மதேவரை சபித்தார். அதே போல தாளம்பூவிடம் பிரம்மதேவனிடம் பொய்க்கு உடந்தையாக இருந்த நீயும் பொய் பேசியதால் உன்னை நான் சூடிக்கொள்ள மாட்டேன். இனி எந்த கோயிலிலும் உன்னை பூஜைக்காக பயன்படுத்த மாட்டார்கள் என்று கூறினார். இதனை கேட்டதும் தாளம்பூ பதறியது. ஐயனே, நான் செய்த தவறை மறந்து மன்னியுங்கள். சுயநலமின்றி இந்த செயலை செய்துவிட்டேன். எனக்கு விபூஷணம் தாருங்கள் என்று கூறினார். மனம் இறங்கிய சிவபெருமான், நான் இங்கு அக்னி மலையால் இருப்பேன். karthigai மாதத்தில் திருக்கார்த்திகை தினத்தன்று பக்தர்களுக்கு ஜோதியாய் காட்சியளிப்பேன். அன்றைய தினம் நடைபெறும் இரண்டாம் கால ஜாம பூஜை என்பது மட்டும் உன்னை நான் அணிந்து கொள்வேன் என்று கூறினார். அண்டங்கள் அனைத்தும் அண்ணாமலையாருக்கு அடக்கம் என்பதை கூறும் வகையிலும் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் அகந்தை அகற்றும் வகையிலுமாக அடிமுடி காணாத வகையில் நின்று ஜோதி வடிவமாய் காட்சியளித்த தினமே திருக்கார்த்திகை தினமாக கொண்டாடப்படுகின்றது. அன்றைய தினம் அனைவரதும் வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பானதாகும். இந்த ஆண்டு 2024 தீபத்திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகின்றது. விழாவின் முக்கிய உற்சவமாக கொண்டாடப்படும் மகா தேரோட்டம் 10/12/2024 அன்று நடைபெறவுள்ளது. 13/12/2024 அதிகாலை கோவிலில் பரணி தீபமும் மாலையில் 2668 அடி உயர மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்ற உள்ளதாக கூறப்படுகின்றது. இதுவே அண்ணாமலையின் சிறப்பு அம்சமாகும். திருவண்ணாமலை செல்லாதவர்கள் grivalamத்தை சுற்றி வந்தால் என்னென்ன நன்மைகள், என்னென்ன செயல்கள் பிறக்கும் என்பது அங்கே சுற்றி பார்த்த அனைவருக்குமே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.